ம் வணக்கம். முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். நான் என் பேர் வைரமுத்து, தூத்துக்குடியிலேருந்து பேசுகிறேன். பசுந்திரைங்கிற கிராமத்துக்கு பக்கத்தில் அளத்தில் வேலை பார்க்கோம் நாங்கள். எங்கள் தாத்தா காலத்துலேருந்து, எங்கள் அப்பா காலத்துலேருந்து, என் காலத்து வரைக்கும் அங்கே தான் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் தொழில் வந்து உப்பளத்தில் வேலை செய்கிற தொழில் தான். நாங்கள் இந்த தொழிலை விட்டால் எங்களுக்கு வேறு தொழில் தெரியாது. அந்த நேரம் படிப்பறிவு கிடையாது. இந்த வேலை தான் எங்களை காப்பாற்றிச்சு, இப்பவும் காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து நீங்கள் இப்போ வந்து அதை எடுக்கணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் பொழப்புக்கு எங்கே போவோம்? கம்பெனி வேலைக்கு போனோம்னா காலையில் எட்டு மணிக்கு போயிட்டு அஞ்சு மணிக்கு விடுவாங்க. ஐநூறுரூவா சம்பளம் தருவாங்க. அதை வச்சு குடும்பம் நடத்த முடியுமா? ஒரு குடிகாரனை வச்சுருப்போம், அளத்து வேலைக்குன்னா கூட்டு வந்துடலாம். கம்பெனி வேலைக்கு குடித்தவன் உள்ளே வரக்கூடாதும்பான், இந்த இத்தனை மணி டயத்துக்கு உள்ளே வரணும்பான். இந்த வேலை அப்படி கிடையாது. நாங்கள் நைட்டு எப்போ நினச்சாலும் எங்கே போனாலும் நல்லது கெட்டதுக்கு போயிட்டு வந்து இந்த வேலைக்கு நாங்கள் போயிடுவோம். யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. எங்கள் வேலை மாதிரி இது. ஆறு நாள் வேலை பக்கமா சனிக்கிழமை ஆயிட்டுனா எங்களுக்கு சம்பளம் தந்துடுவாங்க, செஞ்சதுக்கு கூலி. எங்களுக்கு இந்த பொழப்பை நிரந்தரமாக வைக்கணும். நீங்கள் தான் எங்களுக்கு அதுக்கு உதவி பண்ணணும், சரியா? இதுக்கு மேலே எங்களுக்கு நாங்கள் உப்பளத்து தொழிலை விட்டால் எங்களுக்கு வேறு வேலை தெரியாது. கம்பெனி வேலை நாங்கள் படித்தா இருக்கோம். ஒரு ஸ்டிக்கர் ஒட்டணும்பாங்க, நம்மளுக்கு அங்கே போய் கண்ணை கண்ணை உருட்டிக்கிட்டு இருக்கணும். இது வேலை தெரியாது, வீட்டுக்கு போங்கம்பாங்க. இந்த வேலை எங்களுக்கு அப்படி கிடையாது. சா செத்தாலும் எங்களுக்கு இதில் பிரயோஜனம் உண்டு. கஷ்டம்தான், உப்பளத்து வேலை கஷ்டம்தான். ஆனால் நாங்கள் வேலை பார்த்தா அதுக்கு பயன் உண்டு. இந்த வேலை பார்த்து தான் வாடகை கொடுக்கணும், கரண்ட் பில்லு கட்டணும், கேபிள் காசு கொடுக்கணும், பிள்ளைகளுக்கு துணிமணி எடுக்கணும், சாப்பிடணும். இதில் வேறு இந்த மழை நேரம் மூணு மாதம் மழை நேரம் வேலை இருக்காது. அந்த நேரம் ஒரு கம்பெனிக்கு கூட எங்களால் போக முடியாது. ஏன்னா எங்களுக்கு தெரியாது அந்த கம்பெனி வேலை. பசியும் பட்டினியுமாக தான் கிடப்போம். எப்பண்டா திருப்பி வேலை தொடங்குவாங்க அளத்து வேலை அப்படின்னு. அதை போய் நீங்கள் மூடணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் இன்னொரு விவசாயம், இந்த விவசாயத்தை அழித்து இன்னொரு விவசாயத்தை நீங்கள் ஆரம்பிக்காதீங்க. அது நல்லது கிடையாது. எங்களுக்கு இந்த தயவு செய்து இதை வந்து இந்த த தடங்கள் இல்லாமல் எங்களுக்கு இந்த தொழில் செய்கிறதுக்கு நீங்கள் தான் வழி பண்ணி தரணும்.